எம்.ஜி.ஆருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஆக்சுவலாக வந்து ஆரம்ப காலத்தில் வந்து சினிமா துறையில் உதவி இயக்குனராக காஞ்சி தலைவன் அப்படின்னு சொல்லி அவர் எம்.ஜி.ஆர் கதாநாயகனாக நடித்த திரைப்படம். அந்த படத்துக்கு உதவி இயக்குனராக மகேந்திரனை சேர்த்து விட்டவரே எம்.ஜி.ஆர் தான். வணக்கம். மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர், இயக்குனர் மகேந்திரன், இவங்க ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் அப்படின்னு இதை சொல்லலாம். உங்களுக்கே நல்லா தெரியும்ல, இயக்குனர் மகேந்திரன் இயக்கி மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம் நெஞ்சத்தை கிள்ளாதே. அந்த திரைப்படம் வந்து 1980ஆம் ஆண்டு மத்திய அரசாங்கத்தின் சிறந்த தமிழ் படத்திற்கான விருதை பெற்றது. பெஸ்ட் தமிழ் ஃபிலிம் அப்படின்றது நேஷனல் அவார்டு அந்த திரைப்படத்துக்கு கிடைச்சி. அப்போ அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் அப்படின்ற முறையில் டெல்லிக்கு போய் அந்த விருதை வாங்குவதற்காக மகேந்திரன் சார் வந்து தயாரிப்பாளர்களுடன் போயிருக்காரு டெல்லியில். அப்படி வச்சுங்க, டெல்லிக்கு போயாச்சு. இது மகேந்திரன் சார் என்கிட்ட சொன்ன விஷயம். அந்த சொன்ன விஷயத்தை வேற யாருக்கும் தெரியாது அப்படின்றதுனால இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட நான் வந்து பகிர்ந்துக்கிறணும்னு நினைக்கிறேன். இவர் அந்த அவார்டு வாங்குவதற்காக சென்று அவார்டு வாங்கும் அந்த நாள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ போயிட்டு இருக்கும்போது டெல்லியில் வந்து அப்போ தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த எம்.ஜி.ஆர் டெல்லியில் இருக்கார். அவர் அனைவரும் தமிழ்நாடு ஹவுஸில் தங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் அரசியல் வேலையாக டெல்லிக்கு சென்றவர் எம்.ஜி.ஆர் அங்கு தங்கியிருக்கிறார். அப்போ எம்.ஜி.ஆர் அங்கே தங்கியிருக்காருன்னு போது எம்.ஜி.ஆர் தங்கியிருக்கக்கூடிய தகவல் வந்து மகேந்திரன் சாருக்கு வருது. எம்.ஜி.ஆர் இங்கே தான் வந்திருக்காரு, தமிழ்நாட்டிலேருந்து வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடைக்குது. உங்களுக்கே நல்லா தெரியும்ல, மகேந்திரன் சார் வந்து எம்.ஜி.ஆருக்கு நல்ல பழக்கமானவர், எம்.ஜி.ஆருக்கு மகேந்திரன் நல்லா தெரியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து எம்.ஜி.ஆரை நம்ம பார்த்துட்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் மகேந்திரன் சார் எம்.ஜி.ஆரை பார்க்குறதுக்காக போகிறாரு. எம்.ஜி.ஆருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஆக்சுவலாக வந்து ஆரம்ப காலத்தில் வந்து சினிமா துறையில் உதவி இயக்குனராக காஞ்சி தலைவன் அப்படின்னு சொல்லி அவர் எம்.ஜி.ஆர் கதாநாயகனாக நடித்த திரைப்படம். அந்த படத்துக்கு உதவி இயக்குனராக மகேந்திரனை சேர்த்து விட்டவரே எம்.ஜி.ஆர் தான் இப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் ஒரு தகவல் தானே, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதனால் மகேந்திரனை வந்து எம்.ஜி.ஆருக்கு வந்து ஆரம்ப காலத்துலேருந்து நல்லா தெரியும் அப்படின்றதுனால மகேந்திரன் வந்து இப்போ நேஷனல் அவார்டு வாங்குறதுக்காக இங்கே வந்திருக்காரு அப்படின்போது எம்.ஜி.ஆருக்கு அது ரொம்ப சந்தோஷம். மகேந்திரனுடைய வளர்ச்சியை பார்த்து தேசிய விருது வாங்கக்கூடிய ஒரு திரைப்படத்தை இயக்கக்கூடிய அளவிற்கு மகேந்திரன் வளர்ந்திருக்கிறார் அப்படின்னு வரும்போது எம்.ஜி.ஆர் அதுக்காக ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு, பாராட்டியிருக்காரு, புகழ்ந்திருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கடுத்து மகேந்திரன்ட்ட எம்.ஜி.ஆர் சொல்கிறாரு, மகேந்திரன் இதெல்லாம் முடிச்சுட்டு சென்னைக்கு நீங்கள் எப்போ வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. நான் வந்து நாளைக்கு வருவேன் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு மகேந்திரன். அப்போ வந்து எம்.ஜி.ஆர் சொல்றாரு, அங்கே சென்னைக்கு வந்த பிறகு ஒரு நாள் கழிச்சு ஒரு தேதியை சொல்லி அன்னைக்கு வந்து கோட்டையில் வந்து என்னை வந்து பாருங்கள், ஒரு முக்கியமான விஷயம் நான் மனசுக்குள்ளே வச்சுருக்கேன், நீங்கள் நேரில் வாங்க, நேரில் என்னன்றதை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி எம்ஜிஆர் ஏதோ சொல்லிட்டார். இப்போ என்ன விஷயம்னு சொல்லி எம்ஜிஆர்ட்ட போய் கேட்க முடியுமா? முதலமைச்சர்கிட்ட போய். அதனால் மகேந்திரன் சார் எதுவுமே கேட்கல. என்ன விஷயம் மனசுக்குள்ளே, என்ன விஷயம் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்காரு நம்மளை பற்றி அப்படின்ற மாதிரி மகேந்திரன் சார் ஒன்றுமே கேட்கல. மகேந்திரன் அந்த விருது வழங்கும் விழா அந்த விஷயம் எல்லாமே முடிச்சுட்டு சென்னைக்கு வந்தாச்சு. அதுக்கு பிறகு மகேந்திரன் சார்ட்ட நான் கேட்டேன், சரி சார் நீங்கள் வந்துட்டீங்க, எம்ஜிஆர் வந்து ஒரு நாள் கழிச்சு சென்னைக்கு வந்த பிறகு வந்து கோட்டையில் வந்து தன்னை சந்திக்க சொல்லி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார்ல, அது பிறகு எம்ஜிஆர் போய் பார்த்தீங்களா? அது பிறகு என்ன சார் நடந்துச்சு? எம்ஜிஆர் என்ன மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தார் உங்களை பற்றி அப்படின்ற மாதிரி மகேந்திரன் சார்ட்ட நான் கேட்டேன். இல்லை மிஸ்டர் சுரா, நான் எம்ஜிஆர் போய் பார்க்கவே இல்லை. இதை கேட்கும்போது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும்ல, எம்ஜிஆரை பார்க்கவே இல்லையா? முதலமைச்சர் எம்ஜிஆர் வந்து சென்னைக்கு வந்த பிறகு என்ன பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதை வந்து இவர் போய் பார்க்கவே இல்லையா? இது உலகத்திலேயே நீங்கள் இப்படி ஒரு மேட்டர் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. முதல்வர் வந்து சொல்கிறாரு, சிஎம் சொல்கிறாரு அப்படின்னா அது யாராவது போகாமல் இருப்பாங்களா சொல்லுங்கள்? அதை யோசிச்சு பார்த்தா இப்போ அந்த காலத்தில் செல்ஃபோன் இதெல்லாம் இல்லை, அது அடுத்த மேட்ரு. இருந்தால் கூட என்னை வந்து பாருங்க, முக்கியமான விஷயம் மனசு வச்சிருக்கேன் உங்களை பற்றி அப்படின்ற மாதிரி சொல்லி இவர் போய் பார்க்காம விட்டு அப்படின்ற ஒரு மேட்ரு பாருங்க. நான் வந்து உண்மையாகவே ஒரு பக்கம் அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். அதிர்ச்சி அடைஞ்சு நான் மகேந்திரன் சார்கிட்ட கேட்டேன், எதுக்கு சார் நீங்கள் போய் பார்க்கல? எம்ஜிஆர் வர சொல்லி போய் பார்க்கல அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு அவமரியாதை மாதிரி தானே சார். அது எப்படி ஒரு சிஎம் சொல்லி எம்ஜிஆர் என்ன நினச்சிருப்பாரு? ஏன்னா நம்ம வர சொல்லி பார்க்க சொன்னால் மகேந்திரன் வரவே இல்லை அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள அவர் நினச்சிருக்க மாட்டாரா சார்? நீங்கள் ஏன் சார் போய் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி மகேந்திரன் சார்கிட்ட கேட்டேன். அவர் ஒரு விளக்கம் சொன்னார். அதான் அது ஆச்சரியமான ஒரு மேட்ரு, ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னு சொல்லலாம். என்ன சொன்னார்னா, இல்லை மிஸ்டர் சுரா, ஒரு விஷயத்தை நல்லா யோசிங்க. நம்ம வந்து ஊர்லேருந்து இங்கே எதுக்காக வந்திருக்கோம்? அதாவது நல்ல கதைகளை வந்து திரைப்படங்களுக்கு எழுதணும், நல்ல திரைப்படங்களை உருவாக்கணும், நல்ல திரைப்படங்களை இயக்கணும். கிட்டத்தட்ட மற்றவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட மாறுபட்ட திரைப்படங்களை இங்கே இயக்கி தமிழ் பட உலகிற்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சி தானே ஒரு கலை தாகத்தோடு தானே ஊர்லேருந்து வந்திருக்கோம். நம்முடைய தொழில் என்ன? இப்போ என்னுடைய தொழில் என்ன? படத்தை இயக்குவது, நல்ல நல்ல படங்களை எல்லாம் நான் டைரக்ட் பண்ணுறது, நல்ல கதைகளை மையமாக வைத்து படங்களை இயக்குவது, இதுதானே என்னுடைய தொழில். இதுக்காகத்தானே நான் ஊர்லேருந்து கிளம்பி இங்கே வந்திருக்கேன். இப்போ எம்ஜிஆரை போய் நான் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க. எம்ஜிஆர் வந்து இப்போ திரைப்பட கல்லூரி இருக்குல்ல, தமிழ்நாடு ஃபிலிம் இன்ஸ்டியூட், அதில் வந்து நீங்கள் வந்து ஏதாவது சேர்மனாக இருங்க, பிரின்ஸ்பாலாக இருங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தேவைன்னு சொல்லிட்டாருன்னு வைங்க. அவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கலாம், அது உயர்வுன்னு நினைக்கலாம். ஒரு திரைப்பட கல்லூரிக்கே, தமிழக அரசாங்கத்திற்கு சொந்தமான திரைப்பட கல்லூரிக்கு தலைவராக ஆக்குகிறோம். அதில் ஒரு சேர்மன், பிரின்ஸ்பால், இந்த மாதிரி ஒரு உயர் பதவி, ஹை போஸ்ட், அதில் வந்து நம்ம இது பண்ணி மகேந்திரன் உட்கார வச்சு மிகப்பெரிய கௌரவத்தையும் மதிப்பையும் மரியாதையும் நம்ம உண்டாக்கி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி எம்ஜிஆர் மனசுக்குள்ளே நினைக்கலாம். இப்போ வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் போய் நீங்கள் வந்து அந்த போஸ்ட்டில் நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம வந்து மாட்டேன்னு சொல்ல முடியுமா, வேண்டாம்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்கள், யோசிங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஊர்லேருந்து வந்தது அதுக்காக வந்திருக்கோம். திரைப்பட கல்லூரியில் சேர்மனாக இருக்கோம், திரைப்பட கல்லூரியில் பிரின்ஸிபாலாக இருக்க வந்திருக்கோம். நம்முடைய நோக்கம் வேறு. இப்போ எம்ஜிஆர் வந்து ஒரு அன்பு கட்டளை அப்படின்ற முறையில் அப்படி என்கிட்ட சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு மனசுக்குள்ளே அதை தான் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஒருவேளை ஏதாவது திரைப்பட சம்பந்தமான ஒரு அமைப்புக்கு தலைவராக்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கலாம். It may be film institute. அப்படி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருந்து அதை வந்து தான் ஒரு மிகப்பெரிய காரியத்தை வந்து செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி நினச்சி அவர் என்கிட்ட சொல்லி, ஒருவேளை நான் அதை வேண்டாம் என்று மறுத்து அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது ரொம்ப அதுதான் அவமானப்படுத்துகிற மாதிரி. நான் போய் பார்க்கறது பார்க்காம இருக்கிறது அவமானம் கிடையாது. அவர் சொல்லி அதை வேண்டாம்னு சொல்லி நான் மறுத்த ரெஃப்யூஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, அதுதான் அவமரியாதை. அதுதான் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றாமல் அதுக்கு எதிராக பேசுவது அப்படின்றது. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் உருவாகிறத நானே விரும்பலை. அது வேண்டாம் வேண்டாம், அதை விட நம்ம பார்க்காம விட்டுறதே பெட்டர். ஏன்னா நம்முடைய நோக்கம்ன்றது வேற. நம்ம எந்த நோக்கத்திற்காக வந்தோமோ அந்த நோக்கத்தை நோக்கித்தான் பயணிக்க வேண்டும், அந்த பாதையில் தான் பயணிக்க வேண்டும். அதை விட்டுட்டு முதலமைச்சர் கூறுகிறார் அப்படின்றதுக்காக வந்து சம்பந்தமே இல்லாத ஒரு பதவியை ஏற்றுக்கிட்டு அதில் போய் உட்காந்துக்கிட்டு அப்படின்றதுல அதற்காக நம்ம ஊரை விட்டு கிளம்பி வரல அப்படின்றத உண்மை. அதை எம்ஜிஆர்கிட்ட வந்து நேரடியாக அப்படி சொல்லக்கூடிய தருணம் அப்படின்ற மாதிரி வந்துருச்சுன்னா சிக்கலாயிரும். அது அவருடைய அந்த விருப்பத்திற்கு எதிராக நம்ம ஏதாவது பேசிட்டோம்னா சிக்கலாயிரும். அவருக்கும் அது உண்மையாகவே மனசுக்குள்ள ஒரு கவலை உண்டாகும், வருத்தம் உண்டாகும். என்னது நம்ம இவ்வளோ வந்து பிரியப்பட்டு ஏதோ ஒரு பெரிய அளவில் ஒரு போஸ்ட்டில் வந்து உட்கார வைக்கலான்ற மாதிரி மனசுக்குள்ள நினச்சா இவன் சாதாரணமாக அதை வேண்டாம்னு சொல்கிறானே இந்த ஆளு அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினச்சி அவருக்கு ஒரு குற்ற உணர்வு வந்துடும். நம்ம ஏதோ அவசரப்பட்டுட்டோமோ, நம்ம ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமோ, கேட்டுட்டு அதுக்கு பிறகு முடிவு எடுத்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி கூட அவர் நினைக்கலாம்ல. அப்படிப்பட்ட இக்கட்டான நிலையை எம்ஜிஆர் அவர்களுக்கு நான் கொடுக்க விரும்பவில்லை. அதுக்காக தான் அவரை வந்து நான் பார்க்கவே இல்லை. அதனால் அதுக்கு பிறகு வந்து பல நிகழ்ச்சிகளில் எம்ஜிஆர் என்னை பார்த்துருக்காரு, பேசியிருக்காரு. என்ன மகேந்திரன் நல்லா இருக்கீங்களா அப்படின்லாம் கேட்டிருக்காரு. ஆனால் இது விஷயமாக, இந்த சம்பந்தமாக, இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக அவர் எப்போவுமே நான் டெல்லியில் வந்து உங்களை வந்து சென்னைக்கு வந்தோடனே என்னை பாருங்கன்னு சொல்லி சொன்னார். அப்புறம் ஏன் நீங்கள் ஏன் வரவே இல்லை, நீங்கள் வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன், நீங்கள் ஏன் பார்க்கல, என்னை ஏன் பார்க்கல அப்படின்ற மாதிரி எம்ஜிஆர் மகேந்திரன்ட்ட அந்த விஷயத்தை அவர் கேட்கவே இல்லை. அது வந்து எம்ஜிஆர் காட்டிய நாகரீகம் அப்படின்றது. இப்போ காலங்கள் கடந்து ஓடி போச்சு. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர், இயக்குனர் மகேந்திரன் அவர்கள் சம்மந்தப்பட்ட இந்த அருமையான சம்பவம் என் மனசில் அப்படியே வலம் வந்துக்கிட்டே இருக்குது. மகேந்திரன் சார் என்கிட்ட சொன்ன அந்த இனிய சம்பவத்தை உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக விரும்பினேன். அதனால் இங்கு அதை பதிவு செய்கிறேன்.